சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவி. அதிமுகவில் உள்ள முக்கியமான மூத்த நிர்வாகிகளும் சில மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தற்பொழுது பாஜகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு செங்கோட்டையன் அவர்கள் சிறந்த தலைவர்தான் என்பதும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து செயல்பட்டு வருகிறார் என்று செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களை தெரிவித்துவிட்டார். அதாவது அதிமுகவில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடையே ஏதோ பிரச்சனை இருக்கிறது. கிட்டத்தட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது உருவப்படம் மட்டும்தான் வைக்கப்பட்டது. ஜெயலலிதா அவர்களது உருவப்படமோ எம்ஜிஆர் அவர்களது உருவப்படமோ வைக்கவில்லை என்ற பிரச்சனை தான் பொதுவெளியில். ஆனால் உள்ளே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டு தான் செங்கோட்டையன் அவர்களை புறக்கணிக்கிறார். குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்ட முக்கிய பதவி பறிக்கப்பட்டதை தொடர்ந்துதான் செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக இதை பற்றி பேசினால் பிரச்சனையாக மாறும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இவ்வாறு மக்கள் மத்தியில் ஜெயலலிதா அவர்களது படத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தவில்லை என்று எடப்பாடி பழனிசாமியின் மீது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பற்றியோ அல்லது அதிமுகவில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் பற்றியோ செங்கோட்டையன் அவர்கள் வாய் திறக்காமல் இருந்தால் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வந்தார். 3 நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியும் ஆதரவாளர்களும் டெல்லியில் உள்ள அதிமுகவின் அலுவலகத்தை பார்வையிடுவதற்கு சென்றார்கள். அங்கு சென்ற பிறகு நேரடியாக உள்துறை அமைச்சரையும் சந்தித்து தமிழக பிரச்சனைகளை கூறியதாகவும், ஆனால் மறைமுகமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் அதிமுக பாஜக கூட்டணி குறிப்பாக தொகுதி பங்கீடு பற்றியான பேச்சுவார்த்தை சதவீதத்தில் முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. அதில் அமித்ஷா அவர்கள் மிக முக்கியமான கண்டிஷனை போட்டுவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மிக முக்கியமான தகவல்தான் இது. ஏனென்றால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இணைய வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக உள்துறை அமைச்சர் கூறிவிட்டார். ஆலோசனை செய்து வாருங்கள் என்று எடப்பாடியிடமும் ஆதரவாளர்களிடமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் தமிழகத்திற்கும் வந்துவிட்டார்கள். ஆனால் மறுநாளே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றதற்கான காரணம் என்ன என்பது எடப்பாடிக்கே தெரியாது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அறிவிக்காமல் தான் சென்று அங்கு தனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒய்பிரிவு பாதுகாப்பையும் உள்துறை அமைச்சரிடம் கேட்டு நிதி அமைச்சரையும் சந்தித்தார். இந்த சந்திப்பிற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று பார்க்குமேயானால், அதிமுகவை நான் ஒன்றிணைக்கிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த முறை வெற்றியடைய வேண்டும், திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், எடப்பாடி என்னிடம் பிரச்சனை வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். தற்பொழுது உள்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற இடத்தை செங்கோட்டையன் கொடுப்பதாக முடிவு.